Hi friends, good morning. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? என்ன ரெசிபின்னு பார்த்தா, இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பழத்தை வச்சு அந்த பழத்தில் இருக்கிற கொட்டையை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். என்ன என்ன பழம்னு பார்த்திங்கன்னா ஜாக் ஃப்ரூட்ஸ், பலாப்பழம். அந்த பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு நிறைய பேர் வந்து அந்த கொட்டையை தூக்கி போட்டுருவாங்க. ஒரு சிலர் வந்து சமைப்பாங்க. அப்படி சமைக்கிறதுல ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு வைக்கிறது. இந்த பலாக்கொட்டையை யூஸ் பண்ணி நம்ம குழம்பு செய்யும் போது பார்த்திங்கன்னா நம்ம கறி குழம்பு செய்கிறோம் பார்த்திங்களா, அதேமாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா சேம் டேஸ்ட்டே நமக்கு கிடைக்கும். கறிக்கு பதிலாக இந்த கொட்டையை போட்டு பண்ணும்போது உருளைக்கிழங்கு, பலாக்கொட்டை, முருங்கைக்காய் போட்டு செய்யும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க இதை செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா வந்து கறி குழம்புக்கு பதிலாக அதே மாதிரி இருக்கும், சேமாக இருக்கும். இந்த பலாக்கொட்டையை வச்சு நம்ம வந்து தொக்கும் பண்ணி சாப்பிட்லாம். அதாவது பலாக்கொட்டை முருங்கைக்காய் போட்டு கறி தொக்கு எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணி பா சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பலாக்கொட்டையில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அனிமிக் வந்து சரி பண்ணும். அதாவது ரத்த சோகை இருக்கிறது பார்த்திங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இதை சாப்பிடும்போது ரத்த சோகை வந்து சரியாகும். ரெண்டாவது புரோட்டீன், அது புரத சத்து. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிம்முக்கு போகிறவங்களாம் வந்து புரோட்டீன் பவுட்ரு வாங்கி குடிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன நான் சொல்கிறேன்னு பார்த்திங்கன்னா, இந்த சீசனில் வந்து இந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது இந்த கொட்டையெல்லாம் வாங்கி நிறைய இடத்துல போனீங்கன்னா இந்த விற்பாங்க, இந்த பலாப்பழத்தை மட்டும் விற்பாங்க. அந்த கொட்டையெல்லாம் நீங்கள் வந்து வாங்கிட்டு வெயிலில் எடுத்துன்னு போய் காய வச்சு பொடியாக நறுக்கி பவுட்ரு பண்ணிவிட்டு தினமும் டம்ளர் நீங்கள் வந்து ப்ரோட்டீன் பவுட்ரு குடிக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி இதை சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து அதை விட அந்த ப்ரோட்டீன் பவுட்ரை விட டபுள் மடங்கு உங்களுக்கு வந்து இதில் வந்து ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ அவங்களாம் இதை ட்ரை பண்ணலாம். ரெண்டாவது வந்து சுகர் பேஷண்ட்டு, சுகர் பேஷண்ட்டு தாராளமாக இந்த பவுட்ரை குடிக்கலாம். அவங்களும் இதில் வந்து இதை வந்து பாலில் கலந்து குடிக்கும்போது சுகரோட லெவல் வந்து நமக்கு வந்து கம்மியாகும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா செரிமானம், அதாவது டைஜஸ்டிவ் ப்ராப்ளத்தை இது வந்து சரி பண்ணுது. ஃபைபர் நிறைய இருக்கிறதுனால டைஜஸ்டிவ் ப்ராப்ளத்தை சரி பண்ணுது. அடுத்து பார்த்திங்கன்னா ப்ரிவெண்ட் கொலஸ்ட்ரால், அதாவது பேட் கொலஸ்ட்ராலை வந்து இது வந்து சரி பண்ணுது. மூணாவது வந்து நம்ம குடலில் வந்து பிளட் சப்ளையை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. ரிச் பிளட் பிளட் வெசல்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து vitamin A, B and vitamin thiamine, magnesium இதெல்லாம் இருக்கிறதுனால என்ன ஆகுது, நம்ம கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் சாப்பிடவே தான் வந்து பார்வை வந்து ரொம்ப வருஷத்துக்கு நல்லா இருந்து கேட்ராக்ட்லாம் இல்லாமல் இருந்திருக்கிறாங்க நம்மளுடைய முன்னோர்கள்லாம். ஏன்னா பார்த்திங்கன்னா இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான். இப்போ பார்த்திங்கன்னா தேர்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ப்ளஸ்லேயே எல்லாருக்குமே கேட்ராக்ட் வந்துடுது நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் காரணமாக. ஸோ அவங்களாம் வந்து இதெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசுக்காரங்களாம் வந்து இதெல்லாம் சாப்பிடும்போது கேட்ராக்ட்லாம் வந்து நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும். சீக்கிரமாக வரத்துக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும். கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
இது வந்து நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை நல்லா பூஸ்ட் பண்ணுது. சூப்பராக இருக்கும். அதாவது இன்னும் சொல்ல போனால் பார்த்திங்கன்னா ஒரு சில ஆராய்ச்சியில் கூட சொல்லியிருக்காங்க, இது வந்து எய்ட்ஸ் பேஷண்ட் கூட கொடுத்து அவங்களுடைய லெவலை வந்து கம்மி பண்ணியிருக்கு, அவங்களும் சாப்பிட்றாங்க. இது வந்து பெஸ்ட்டு ஒரு ஆன்டி கொயாகுலண்ட் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளட் தின்னர். அதாவது ஆனால் வந்து இதை வந்து ஹார்ட் பேஷண்ட் வந்து ஆல்ரெடி வந்து யார் வந்து பிளட் தின்னர்லாம் எடுக்கிறாங்களோ அவங்களாம் வந்து சாப்பிடாம இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா இது இன்னும் வந்து பிளட் தின்னர் ஆக்கிடும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது வந்து சுகர் பேஷண்ட்டு தாராளமாக எடுத்துக்கலாம். யார் எடுக்கக்கூடாதுன்னு பார்த்திங்கன்னா ஹார்ட் பேஷண்ட், பிளட் தின்னர் எடுக்கிறவங்க எடுக்கக்கூடாது, ப்ரெக்னென்சி உமன் எடுக்கக்கூடாது, சில்ட்ரன்ஸ் எடுக்கக்கூடாது, பிலோ டென் இயர்ஸ், அப்புறம் ஃபீடிங் மதர் எடுக்கக்கூடாது. இவங்கெல்லாம் வந்து இந்த பலாக்கொட்டையை சாப்பிடக்கூடாது. மற்றவங்க எல்லாருமே நார்மலாக சாப்பிட்லாம். இந்த பலா சொலையை வந்து நிறைய டயபெட்டிக் பேஷண்ட் வந்து சுகர் இருக்குது அதனால சாப்பிட மாட்டோம் அப்படின்வாங்க. அப்படிலாம் பயப்படாதீங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு சொலை சாப்பிட்லாம்ப்பா, ரெண்டு சொலை இல்லை மூணு சொலை சாப்பிட்லாம் தாராளமாக. ஏன்னா லோ கிளைசமிக் தான் வந்து இதில் இருக்குது. ஸோ அதனால் தாராளமாக ஆசைப்படுற ஆசைப்படுறவங்க இதை சாப்பிட்லாம், பயம் இல்லாமல். இந்த மாதிரி நம்ம ஊர்லேயே கிடைக்கிற ரொம்பவும் சீப்பான ஒரு நல்ல நல்ல உணவுப் பொருட்கள்லாம் நம்ம வந்து தெரியாமையே போகுது. இது வந்து எல்லாருக்குமே தெரியணும். ரெண்டாவது வந்து காலங்காலமாக நடக்கிறது தான் இந்த பலாக்கொட்டையெல்லாம் சாப்பிட்றது. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அது தெரிய மாட்டேங்குது. ஸோ எல்லாருமே வந்து இதை சாப்பிட்டு எல்லாருமே வந்து ஹெல்த்தியாக இருக்கணும்னு நான் வந்து விரும்புகிறேன். இன்னொரு ஹெல்த்து பெனிஃபிட்ஸோட இன்னொரு வீடியோவை நான் வந்து உங்களை எல்லாரையும் வந்து பார்க்குறேன். Thank you. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.